கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 107 அதனுடைய 6வது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆமீன். ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இந்த அற்புதமான காலை பொழுதிலே உலகத்திலே பிரயாணத்துக்காக, வேலைக்காக, கல்விக்காக புறப்பட ஆயத்தமாய் கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆபத்தின் நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நமக்கும் ஆபத்துகள் வரும், நமக்கும் அநேக பயந்த சூழ்நிலைகள் உண்டாயிருக்கிறது, நமக்கும் அநேக ஆபத்துகள் நேரிடுகிற சூழ்நிலைகள் வந்திருக்கிறது. அப்போதெல்லாம் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நாம் பேருந்திலே பயணம் செய்யும் போதும் மற்ற வாகனங்களிலே நாம் பயணம் செய்யும் போது திடீரென்று ஒரு ஆபத்து நேரிடுவது போல ஒரு சூழ்நிலை வரும்போது எல்லாரும் தங்கள் வாயிலே வருகிற ஒரு பெயர்களை கூப்பிடுவார்கள். உதாரணமாக ஐயோ என்று சொல்லுவாங்க. சிலவங்க ஆண்டவரே ஏசப்பா காப்பாற்றும் என்று அநேகர் சொல்லுவதை நாம் காக்க முடியும். இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வரும்போது தங்களுக்கு உதவி செய்கிறவர்களை கூப்பிடுவார்கள், தங்கள் நண்பர்களை கூப்பிடுவார்கள், தங்களை விட அதிகமாய் உயர்ந்தவர்களை கூப்பிடுவார்கள், தெரிந்தவர்களை கூப்பிடுவார்கள், மற்றும் அவர்களுக்கு உதவி செய்கிற மற்ற ஜனங்களை நோக்கி கூப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். தேவன் இந்த நாளில் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால், ஒரு வேளை ஒரு தேவை வருகிறது என்றால், ஒரு இடுக்கண் வருகிறது என்றால் என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனம் நமக்கு அதுதான் கற்றுத்தருகிறது. ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், யாரையும் நோக்கி கூப்பிடல. தேவை வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கஷ்டம் ஒருவேளை வந்தால், நிந்தைகள் வந்தால், அவமானங்கள் வந்தால் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நமக்கு ஒத்தாசை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர், நமக்கு உதவி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர், நம்மை போஷிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர், நம்மை வழி நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். வலப்பக்கம் இடப்பக்கம் திரும்புகிறவர்களாய் அல்ல. மற்ற இடத்துல போய் உதவி கேட்டா நமக்கு உடனே உதவி கிடைக்கும், இங்க போய் கடன் கேட்டா உடனே கடன் கிடைக்கும், இவர்களிடத்துல கேட்டா உடனே கிடைக்கும் என்று கர்த்தரை விட்டு நாம் வேற வழியில திரும்பக்கூடாது. ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களாய் நாம காணப்பட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏன் அவரை நோக்கி கூப்பிடணும்னு சொன்னா, அவர்தான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு உதவி செய்கிற நல்ல ஆண்டவராய் காணப்படுகிறார். மனுஷன் ஒருவேளை உதவி செய்தா இந்த உதவிக்கு கைமாறு என்ன நடக்கும், இந்த உதவி நான் உங்களுக்கு செய்திருக்கிறேன், நீங்க எனக்கு என்ன செய்வீங்க என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை ஒருவேளை செய்யலைன்னா அதற்குள்ள அநேக மன வருத்தங்கள், அநேக பிரச்சனைகள் கூட உருவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த நிலையா இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், ஒருவேளை கவலை கூட இருந்தாலும், ஒருவேளை கண்ணீரின் அனுபவம் வந்தால், கடன் பிரச்சனையின் அனுபவம் வந்தால், யாரை கூப்பிட வேண்டும் என்று தெரியாத ஒரு நிலையில இருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். அவர்தான் நமக்கு உதவி செய்கிறவர், அவர்தான் நமக்கு அன்பு காட்டுகிறவர், அவர்தான் நமக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவர், அவர்தான் நமக்கு சிறந்த பாதையை உண்டு பண்ணி தருகிறவர். அதனால இந்த நாளை யாரை நோக்கி கூப்பிடணும், யாரிடத்துல உதவி கேட்கணும், யாரிடத்துல போய் சார்ந்து இருக்கணும், யாருடைய அறிவை, யாருடைய ஆலோசனையை, யாருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்று கலங்கி போய் இருந்தால் இந்த நாள் வசனம் சொல்லுது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். ஆபத்து நேரத்துல இவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இருக்காங்க. கர்த்தர் அவர்களுக்கு பலனை கொடுத்து அவர்களை காப்பாற்றி விடுதலையாக்கி சந்தோஷமாய் வழி நடத்தினதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இந்த நாளிலேயும் ஒருவேளை உங்களுடைய எண்ணம், இந்த விஷயத்திற்காக நான் யாரை போய் சந்திப்பேன், இந்த காரியம் கைகூடி வர நான் யாரிடத்திலே போய் விண்ணப்பம் பண்ணுவேன் என்று நீங்கள் கலங்கி போயிருந்தால், இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன், நான் உன் கூட இருப்பேன், உனக்கு பாதைக்கு வெளிச்சமா இருப்பேன், உன் கையிட்டு செய்கிற காரியங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதனால எப்பேற்பட்ட நிலைமையா இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தந்து, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்து அற்புதமாய் நடத்தி கொண்டு போக வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், அவர் நமக்கு செவி சாய்ப்பார். ஆமென்.